முதல்வர் பதவியை ராஜினாமா செய்யும் ஸ்டாலின் அதிர்ச்சியில் திமுகவினர். நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. மதுரையில் மத்திய அரசு டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க அனுமதி கொடுத்திருக்கிறது. ஆனால் இதற்கு பொதுமக்கள் கடும் எதிர்ப்புகளை தெரிவித்த நிலையில் தமிழக அரசு டங்ஸ்டன் சுரங்கம் வராது என்று உறுதி கொடுத்திருக்கிறது. இது தொடர்பாக நேற்று தினம் நாடாளுமன்றத்தில், அதாவது சட்டமன்றத்தில் தனி தீர்மானம் என்பது நிறைவேற்றப்பட்டது. சுரங்கம் வராது என்று முடிவும் எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் நேற்று தினம் நடைபெற்ற தமிழக சட்டசபை கூட்டத்தின் போது எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி திமுக அரசின் அலட்சியத்தால் தான் மதுரையில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க அனுமதி என்பது வழங்கப்பட்டதாக குற்றம் சாட்டியிருக்கிறார். இதற்கு பதிலளித்த முதல்வர் ஸ்டாலின் இந்த விஷயத்தில் அரசு மிகுந்த கவனமாக கண்டிப்புடன் இருந்து கொண்டிருக்கிறது. டங்ஸ்டன் சுரங்கம் வரவே வராது என்று உறுதியும் கொடுத்திருக்கிறார். அதனை மீறி மதுரையில் சுரங்கம் வந்தால் கண்டிப்பாக நான் என்னுடைய முதல்வர் பதவியை ராஜினாமா செய்து விடுகிறேன் அப்படிங்கிற தகவலை பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்திலே தெரிவித்திருக்கிறார். இதுதான் தற்போது திமுக தொண்டர்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். திமுகவை பொறுத்த வரைக்கும் கடந்த 10 ஆண்டுகள் முதல்வர் பதவிக்கு, அதாவது ஆட்சியை பிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக திட்டங்களை தீட்டி கொஞ்சம் கொஞ்சமாக தொண்டர்களை ஒருங்கிணைத்து இளைஞரணியை மேம்படுத்தி தற்போது திமுக ஆட்சி தமிழகத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் டங்ஸ்டன் சுரங்கம் என்பது மத்திய அரசு அனுமதி கொடுத்திருக்கிறது. அப்படி ஒருவேளை மதுரையிலே டங்ஸ்டன் சுரங்கம் என்பது வந்துவிட்டால் கண்டிப்பாக முதல்வர் நான் பதவியை ராஜினாமா செய்து விடுகிறேன் அப்படிங்கிற தகவலையுமே சொல்லியிருக்கிறார். இது அதிமுக மத்தியிலே மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மத்தியில் இருக்கக்கூடியது பாஜக. பாஜக எப்பொழுதும் திமுகவிற்கு எதிராகத்தான் செய்யும் அப்படிங்கிற எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அப்படி ஒருவேளை சுரங்கம் என்பது மதுரையிலே வந்துவிட்டால், அனுமதிகள் மத்திய அரசு கொடுத்துட்டாங்க, அதை நிறுவி அதுக்குரிய வேலைப்பாடுகள் அனைத்தும் நடந்துவிட்டால் கண்டிப்பாக ஸ்டாலினுடைய பதவிக்கு ஆப்பு வைக்கக்கூடிய விதமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அனைவர் முன்னிலையும் கேள்வி எழுப்புவார் அப்படிங்கிறது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி சமீப காலமாகவே தமிழக மக்களுக்கு முதலாளாக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். அதே போல பாஜகவும் இந்த பிரச்சனையை மிகப்பெரிய அளவில் விஸ்வரூபம் எடுக்கிற அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு புறத்திலே செந்தில் பாலாஜி ஒரு தாய் தந்தைக்கு பிறந்திருந்தால் என் மீது வழக்கு போடு பார்க்கலாம் அப்படிங்கிற பிரச்சனையுமே ஏற்படுத்தி இருக்கிறார் அண்ணாமலை அவர்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்னுடைய பதவியை ராஜினாமா செய்து கொள்கிறேன் அப்படின்னு சொன்ன தகவல் திமுக மத்தியிலே மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.